ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் சிலதை பார்க்கலாம். ஓகேவா? சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், பரமார்ந்த குறுகதை, தேம்பாவணி ஞானோபதேசம், இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய நூல்கள் தான், வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள். அதுபோக சிற்றிலக்கியங்கள் கொஞ்சம் இயற்றிருக்காரு, அதுவும் பார்த்துடலாம். திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி அம்மானை, கித்தேரியம்மாள் அம்மானை, கருணாம்பல் பதிகம், அன்னை அலுங்கல் அந்தாதி, இது எல்லாமே வந்து அவுட் சோர்ஸ் இருக்கக்கூடிய நோட்ஸ் தான். ஏன்னா ஸ்கூல் புக்ல இந்த அன்னை அலுங்கல் அந்தாதி இந்த மாதிரி கண்டென்ட் வந்து கொடுக்கல. நம்ம அவுட் சோர்ஸ் நம்ம நிறைய படிச்சிருந்தா மட்டும்தான் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் எக்ஸாம் ஒரு கான்ஃபிடென்ட்டா போய் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய புலவர்கள் எழுதின நூல்கள், அவங்க எழுதின சிற்றிலக்கியங்கள் எல்லாமே படிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டா தமிழ் கொஸ்டினை ஹை லெவலில் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நல்லபடியா படிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே, படியாக்கலாம் தடைகளின் கல்.